Thanks to Prajan. இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்குமே என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். சூர்யா, கார்த்தி மேக்கப் மேன், முருகா வந்து Ku Karthik, Ku கார்த்தியோடைய வரிகள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய அந்த பாடல் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப வருத்தம் படுத்த லவ் சாங்கை இன்னும் கொஞ்சம் கிராண்டாக விஷுவல் பண்ணான்னு அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அவர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருமே ஃபீல் பண்ணுறாரு, இது கொஞ்சம் அப்படி எடுத்துருக்கலாம்ல சார், பாட்டு செம்மையாக இருக்குன்னு சொல்லி. மேமும் சொன்னாங்க அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்த படத்துக்கு எனக்கு பாட்டு ரெண்டு பாட்டு எழுதியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும் பிரதர். தொடர்ச்சியாக நம்ம வேலை செய்வோம். இந்த சினிமா நல்ல கவிஞர்களை கொண்டாடிய ஒரு சினிமா. நாளைக்கு நீங்கள் கண்ணதாசன் மாதிரி, வாலி ஐயா மாதிரி நிறைய நல்ல நல்ல பாடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கவிஞராக நீங்கள் வரணும்னு கட்டாயம் வாழ்த்துறேன். அப்புறம் வா தரன், எனக்கு நல்ல பாட்டு கொடுத்துருக்கீங்க தரன். மாலை பொழுது மயத்திற்கு அப்புறம் அப்பா பொண்ணுக்கு ஒரு சாங், என் பொண்ணு வந்து அந்த பாட்டை பார்த்துட்டு பயங்கர ஃபீலிங்ஸு.
உங்கள் காம்பினேஷன் எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நீ என்ன
ஃபோட்டோகிராஃபிலேருந்து, எடிட்டர்லேருந்து, மியூசிக்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா, மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது பிரதர், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. அந்த வார்த்தைகள் எழுதின க கவிஞர் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எதிர்காலம் இருக்குது, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, பயப்படாதீங்க, தைரியமாக எந்திரிச்சுங்க. நான் தான் கவிஞர் இல்லைங்க. கவிஞனுக்கு ஒரு திமிரு இருக்கணும்ல, அது இருக்கலாம், தப்பு கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல வார்த்தைகள் இருக்கும் உங்ககிட்ட. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. டிசைன் பண்ணவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் எடிட்டர் யார் இங்கே இருக்காங்களா? சுதர்ஷன், ராம் சுதர்ஷன். ஓ, அந்த இதுக்கிட்ட ஜெமினியில் இருப்பார் அவர். ஓகே.
Fourth Floor அந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தரண்குமார் அவர் தான் என்னுடைய இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தார், மியூசிக் டைரக்டர். அவருடைய எல்லா படங்கள்லையும் எப்படியாவது ஒரு பாடலாவது எழுதிடுவேன். ஸோ அப்படி ஆரம்பிச்சு தான் அந்த பயணம். ஸோ அதுக்கப்புறம் இயக்குனரை சந்திச்சதுக்கப்புறம் இயக்குனர் வந்து ஒரு முதல்ல ஒரு பாடலுக்காக வந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பிணைப்பு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா பாடல்களும் இதில் எழுத வேண்டியதாக இருந்தது. எல்லா பாடல்களும் இந்த படத்தில் எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு மெலடியாக கிடைச்சது. ரொம்ப இயக்குனர் வந்து நல்லா தமிழ் வரிகளை விரும்புகிற ஒரு ஒரு இயக்குனராக இருக்கார். ஸோ எனக்கும் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படத்தில் பாடல்கள் எழுந்தது. அதுவும் இல்லாமல் தரண்குமார் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா முதல் முறை இப்போ Fourth Floor title இருந்தாலும் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம அது ஆடியோ லான்ச் பண்ணுறோம். அந்த மாதிரி கிரவுண்டடாக இருக்கிறது எப்போவுமே வெற்றி தான். ஒரு கிரவுண்டடாக இருக்கிறதுன்றது எப்பவுமே வெற்றி. அந்த மாதிரி தரண்குமார் நான் முதல் முறையை எப்போ அஞ்சு வருஷமாக நாங்கள் பழகுறோம், முதல் வாட்டி எப்படி மீட் பண்ணும்போது எவ்வளோ கிரவுண்டடாக இருந்தாரோ இன்னைக்கு வரைக்கும் அப்படியே ஒரு நண்பராக இருக்கார். ஸோ எனக்கு அவருக்கும் நன்றிகள். ஸோ நான் பார்த்து ரசித்த சிறந்த ஆளுமைகளாகிய சுசீந்திரன் சார் வந்திருந்தார். நான் அவரை ஏற்கனவே அவர்கிட்ட பேசியிருக்கேன். சேரன் சார், எல்லாருக்குமே நன்றிகள். அதுவும் இல்லாமல் ஆரி சார் அவர் வந்து முன்னாடி அவர் நடி நடித்த படங்கள்லையும் எழுதியிருக்கேன். இதுக்கப்புறம் வர படங்கள்லையும் நான் பாடல்கள் எழுதிட்டு இருக்கேன். அதுவே எங்களுடைய ஒரு சிறந்த ஒரு திரைப்பயணமாக நான் பார்க்குறேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.